Hi students, welcome to Future Vision Study Centre. நாம இப்போ பார்க்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, UG TET நியமன தேர்வுக்காக தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு நம்மளுடைய Future Vision Study Centreல அனைத்து மேஜர்களுக்கும் நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது சூப்பரான ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதில் எல்லா மேஜருக்குமே நம்ம பயிற்சி மையத்தில் இந்த வருடம் வந்து நம்ம வந்து Online Classes வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த Online Class மட்டும் இல்லாமல் Study Material, டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் மேஜர்ஸ் 9 மேஜர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்குமே நாம் இந்த வருஷம் வந்து ஒரு சூப்பரான சப்போர்ட்டிவ் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். UG TET BRTE நியமன தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனைத்து மேஜர் மாணவர்களுக்குமே நம்மளுடைய பயிற்சி மையத்தில் வகுப்பு எடுக்கிறோம். இந்த 2023 உடைய சிலபஸை பேஸ் பண்ணி மேஜர் மட்டும் இல்லாமல் Tamil தகுதி தேர்வும் நாம் வந்து கவர் பண்ணுறோம் இதில். Okay, online class, Zoom class, study material, டெஸ்ட்டுன்னு சொல்லி 4 வடிவிலையுமே நம்முடைய பயிற்சி மையத்தில் வகுப்பு இருக்கு. இதில் Tamil major, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, அப்புறம் அதோட சேர்த்து Tamil eligibility, major plus Tamil எலிஜிபிலிட்டின்னு சொல்லி அனைத்து மேஜர்களுக்குமே இந்த வருடம் நம்முடைய பயிற்சி மையத்தில் வகுப்பு எடுக்கிறோம். இந்த வகுப்புல நம்மளுடைய மெயின் டார்கெட் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வெற்றி பெற்று இப்போ அரசு பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே போல கல்லூரி ஆசிரியர்கள், இவர்களுடைய வழிகாட்டுதலையும், அதே போல இந்த வருஷம் எக்ஸாம்ல பிளேஸ்மெண்ட் ஆனவங்க, பிஜிடிஆர்பியில் பிளேஸ்மெண்ட் ஆனவங்க அவங்களுடைய வழிகாட்டுதலையும் சரி, எங்களுடைய பயிற்றுநர்கள் எக்ஸலண்ட் சப்ஜெக்ட் நாலேஜ் உள்ள ஸ்டாஃப்ஸுடைய அந்த ட்ரைனிங்லையும் இந்த வருஷம் வந்து ஒரு சூப்பரான Online Classes வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இதுல எங்களுடைய மெயின் மோட்டிவே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு டாப் ரேங்க் கிரியேட் பண்றதுதான் எங்களுடைய மெயின் எய்ம். அதாவது இப்போ இந்த எக்ஸாம்ல பிளேஸ்மெண்ட் ஆனக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு கேட்டகரியா நாங்க வந்து அனலைஸ் பண்றோம். ஒன்று, நல்ல மெரிட் மார்க் எடுத்து கவுன்சிலிங்கில் ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகி அவங்க பிடிச்ச இடத்துல ஜாப் வாங்கின ஒரு கேண்டிடேட், அதாவது ஒரு சில குரூப் அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னா, சொந்த மாவட்டத்திலேயோ இல்லை தனக்கு பிடிச்ச இடத்துலையோ ஒரு டீச்சர் போஸ்டிங்ஸ் வாங்கியிருக்காங்க. ஸோ செம்ம ஹாப்பியாக இருப்பாங்க. இப்போ சொந்த மாவட்டத்திலேயோ இல்லை அவங்களுக்கு பிடிச்ச இடத்துலனா உடனே டிராவல் பண்ணி வந்துட முடியும். அவங்களுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அவங்க ஃபேமிலியோடய இருப்பாங்க. எப்பயுமே அவங்களுடைய அந்த மார்னிங் ஆஸ் யூஸ்வல் டைமுக்கு ஒரு ஸ்கூலுக்கோ ஒரு ஜாப்க்கோ போகிற டைமுக்கு போயிட்டு ஈவினிங் வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இது வந்து ஒரு விதமான ஹாப்பியோட கூடிய ஒரு ஜாப். இன்னொன்று, வேலை கிடைச்சிருச்சு, ஹாப்பி. ஆனால் அந்த வேலை எங்கே கிடைச்சிது? வேற மாவட்டத்திலேயோ இல்லை அவங்களுக்கு ரொம்ப தொலைவான உள்ள ஒரு இடத்துலையோ கிடைச்சிருக்கும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தன்னுடைய அந்த பிளேஸை விட்டுட்டு இன்னொரு இடத்துல போய் ஸ்டே பண்ணி ஜாப் போவாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் மென்டலியாகவும் ரொம்ப ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஏன்னா ஃபேமிலிலாம் விட்டுட்டு வந்திருப்போம், இல்லை புது இடத்துல போகிறப்போ நமக்கு அங்கே சப்போர்ட்டிவ்ஸ் இருக்கான்னு நிறைய இஷ்யூஸ் இருக்குது. திரும்ப டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு சொந்த ஊருக்கு வர வரைக்குமே அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போ இந்த மெரிட் வாங்கின கேண்டிடேட் சொந்த ஊர்ல ஜாப் வாங்கினவங்களுக்கும் அதே போல ஜஸ்ட் ஜாப் வாங்கினவங்களுக்கும் எவ்வளோ மார்க் வித்தியாசம் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மினிமம் 10 to 20 மார்க்குக்குள்ள தான் வித்தியாசம் இருக்கும். ஸோ அந்த 10 to 20 mark வித்தியாசத்துக்குள்ளார நம்ம இவ்வளோ ட்ரபுள் ஃபேஸ் பண்றதுக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே நாம ரொம்ப டஃபஸ்ட் டார்கெட் பண்ணி ஒரு 150க்கு 140க்கு எய்ம் பண்ணி ஒரு நோட்டிபிகேஷன்ல இருந்து அந்த எக்ஸாம் வரைக்குமோ இல்ல அட்வான்ஸ்டாவோ இதுதான் எங்களுடைய இலக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நாம ஏன் ஆவரேஜா படிக்கணும்? அப்ப நாம ஒரு பயங்கர விக்ரஸா படிக்கணும். டே 1ல இருந்து அந்த எனர்ஜெட்டிக்கோட படிக்கணும் இல்லையா? ஒரு 10th 12th ஒரு போர்டு எக்ஸாமுக்காக எப்படி படிச்சிருப்பீங்களோ அந்த சீரியஸ்னஸோட நீங்க இந்த எக்ஸாம் பிராக்டிஸ் பண்ணும் பொழுது நிச்சயம் இந்த தேர்வுல வேலை கிடைக்கும். ஆனா சொந்த ஊர்ல வேலை கிடைக்கும். அது மாதிரி படிக்கணும். அந்த மாதிரி தான் இந்த வருஷம் உங்களுக்கு வந்து நாங்க ட்ரெயின் அப் பண்ண போறோம். அதனாலதான் சொன்னேன் 140 மார்க் நாம எய்ம் பண்ணாதான் is better அப்படின்னு. ரைட். இப்போ நாங்க என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு மேஜருக்குமே இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இந்த Online Classes வந்து நம்மளுடைய மொபைல் ஆப் மூலியமா நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். அவங்களுக்கு Study Materials கொடுக்க போறோம், டெஸ்ட் வைக்க போறோம். அது இல்லாம ஜூம் கிளாஸ் டெய்லியுமே அவங்களுக்கு கண்டக்ட் பண்ணி டிஸ்கஷன்லாம் கொடுக்க போறோம். ஒவ்வொரு கிளாஸுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன்ஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கான எக்ஸ்பிளனேஷன். இப்ப Tamil மேஜர்னா அதனுடைய முழு எக்ஸ்பிளனேஷன் என்ன, English மேஜர்னா அதனுடைய முழு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ கீழேயே டிஸ்கிரிப்ஷனை நான் கொடுத்துருக்கேன். அதை டீட்டெயிலாக பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் ஓவராலா நான் சொல்றேன் எப்படி கொண்டு போறேன்னு. உங்களுக்கு ஒரு டீமை கோஆர்டினேட் பண்றதுக்கு 2 மெம்பர்ஸ் ஆஃப் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு WhatsApp குரூப் கொடுத்துருவோம். அதுல எங்களுடைய ஃபேக்கல்டி டீம் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட், அப்புறமேட்டு டிஸ்கஷன், ஜூம் கிளாஸ் இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஒரு 4 மெம்பர் எவ்ரி குரூப்ல இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நம்ம உங்களுக்கு நல்ல நாலேஜபிள ஒரு ஸ்டாஃப்ஸை கொடுத்து தான் உங்களுக்கு இந்த கிளாஸஸ் வந்து கொண்டு போக போறோம். ஸோ இந்த கிளாஸ்ல நீங்க ஃபாலோ பண்ணும்பொழுது கண்டிப்பா நீங்க சக்சஸ் பண்ண முடியும். இந்த Online Class நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ண போறோம்னா பிஃபோர் கால்ஃபர், ஆஃப்டர் கால்ஃபர்னு ரெண்டு டைப்பா நம்ம வந்து எடுக்க போறோம். அதாவது கால்ஃபருக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு கொடுக்க போறோம். அதாவது என்ன யூனிட்டை நம்ம படிக்க போறோம், எப்படி படிக்க போறோங்கிற மாதிரி ஒரு ஷெடியூல் கொடுத்து அந்த ஷெடியூல் பிரகாரம் நாங்க என்ன பண்ணுவோம்னா எங்களுடைய மொபைல் ஆப்ல ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸ் ரெடிமேடா நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இது வந்து ஒரு பர்டிகுலர் யூனிட்ஸ் வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். இப்போ எப்போ நோட்டிபிகேஷன்ஸ் வருதோ அது வரைக்குமே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ப்ரீ ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸை ஒரு ஷெடியூல்டு பிரகாரம் நீங்க படிப்பீங்க. படிச்சுட்டு அதுக்கு டெஸ்ட்டும் நீங்க எழுதிப்பீங்க. இதெல்லாம் மொபைல் அப்ளிகேஷன்ல இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்கு மார்க்கும் செக் பண்ணிப்பீங்க. நாங்க Admission பண்ண உடனே மெட்டீரியல்ஸ் கொடுத்துருவோம். ஸோ மெட்டீரியல் வச்சு நீங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து கால்ஃபருக்கு முன்னாடி நீங்க தயாராகிறீங்க. இதுவே கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து ஒரு ஸ்டடி பிளான் கொடுத்து ஜூம் மீட் குள்ள கொண்டு போக போறோம். ஜூம் மீட் பிபிடி போட்டு உங்களுக்கு கிளாஸ் வந்து எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போறோம். அதனுடைய டைம் வந்து 8 to 9:30 இந்த டைம்ல ரெகுலரா இருக்கும். தேவைப்படும் போது இந்த டைமை எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கோ இல்ல புதுசா நிறைய டைம் ஆட் பண்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இந்த ஜூம் கிளாஸே நீங்க மிஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நாம என்ன பண்ணுவோம்னா ஜூம் வந்து லைவாவும் நடந்ததை ரெக்கார்ட் பண்ணியும் மொபைல் ஆப்ல கொடுத்துருவோம். வித் டெஸ்ட்டும் நடக்கும். அப்ப பிஃபோர் கால்ஃபர் ரெடிமேடான கிளாஸஸ் நீங்க அட்டன் பண்ணுவீங்க. நாங்க ஒவ்வொரு வீடியோவும் ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். நீங்க அதை ஒன் பை ஒன்னா எடுத்து அட்டன் பண்ணிட்டு வருவீங்க. கால்ஃபர் வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த ஷூட் அப்படியே கட் பண்ணிட்டு லைவுக்குள்ள போயிடுவோம். பிபிடியா கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு இமீடியட்டா நாங்க சென்ட் பண்ணிடுவோம். இது மாதிரி தான் உங்களுக்கான இந்த கிளாஸஸ் வந்து கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் இந்த கிளாஸை நம்ம எப்படி கொடுக்குறோம்னா ப்ரீ ரெக்கார்டபிள் கிளாஸ் மொபைல் அப்ளிகேஷன்ஸ்ல இருக்கும். மினிமம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸ்க்குமே 200 கிளாஸஸ்க்கு மேல இருக்கும். 300 மணி நேரம் வகுப்பு எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். குறைஞ்சபட்சம் 100 டெஸ்ட்ல இருந்து மேக்சிமம் 200 டெஸ்ட் வரைக்கும் எல்லா மேஜருக்கும் கவர் ஆகும். 10,000 கேள்வி பதில் வரைக்கும் போது நீங்க டெஸ்ட் எழுத ஆரம்பிப்பீங்க. அதே போல உங்களுக்கு டெஸ்ட் எழுதுறதுக்கு ஒரு டைம் டேபிள் ஷெடியூல் இருக்கும். ஜூம் கிளாஸ், ரெக்கார்ட் கிளாஸ் கிடைக்கும். 8 to 9:30 இருக்கும். டவுட் கிளியரிங் இருக்கும். கம்ஃபர்டபுள் டைம்ல படிக்கலாம். அப் டு எக்ஸாம் வரைக்கும் படிக்கலாம். இந்த மாதிரி சூப்பரான ஒரு மெத்தட்ஸ் தான் உங்களுக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ண போறோம். ஆல் மேஜர்ஸ்க்குமே நம்ம வந்து Study Materials கொடுக்க போறோம். ஒவ்வொரு மேஜருக்குமே பிரிண்டட் Study Materials இருக்கும். இது பாத்தீங்கன்னா Maths க்கு மட்டும் ஹேண்ட் ரிட்டன்ல செம்ம சூப்பரா படிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற மேஜர் எல்லாமே பிரிண்டட் புக்ஸ் தான். ஸோ 10 யூனிட்ஸ்க்குமே இருக்கும். சோர்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு நம்ம மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருப்போம். ஈஸியாக படிக்கிற மாதிரி இருக்கும். 1 to 1, அதை எப்படி சொல்றதுன்னா ஒன் லைனராக நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சுட்டு ஒரு 1 to 1 discussion பண்ணிக்கலாம், டவுட் கிளாரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே பிரிண்டட். மேஜர் மட்டும் இல்லாமல் Tamil தகுதி தேர்வுக்கும் பிரிண்டட் புக்ஸ் நம்ம வந்து ப்ரொவைட் பண்றோம். எல்லா மேஜருக்குமே இந்த மாதிரி பிரிண்டட் புக்ஸ் தான் கிடைக்கும். ஓகே, எல்லா மேஜருக்குமே பிரிண்டட் புக்ஸ், நிறைய புக்ஸ் ரொம்ப எலாபரேட்டா நம்ம வந்து ரெடி பண்ணியிருப்போம். அந்த மாதிரி ஒரு Study Materials வந்து நம்ம ப்ரொவைட் பண்றோம். ரைட், இது வந்து உங்களுக்கு Admission பண்ண மினிமம் 1 or 2 டேஸ்லேயே உங்க கைக்கு கிடைக்கிற மாதிரி ஷெடியூல் பிளான் கொடுத்துருப்போம். நீங்க அதை கலெக்ட் பண்ணிக்கலாம். டெஸ்ட் எப்படி ஃபோக்கஸ் பண்றேன்னு பார்த்தீங்கன்னா ஈஸி லெவல் ஒரு டெஸ்ட், மீடியம் லெவல் ஒரு டெஸ்ட், டஃப் லெவல் டெஸ்ட்னு நமக்கு எப்படி யூஜிடிஆர்பியில் எக்ஸாம் நடத்துறாங்களோ அதே போலவே இருக்கும். இந்த டெஸ்ட்டை நீங்க எவ்வளோ நேரம் வேணாலும் எழுதிக்கலாம், ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், மார்க் செக் பண்ணிக்கலாம், ப்ளஸ் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மேஜருக்கும் Tamil தகுதி தேர்வுக்கு இருக்கும். Maths மேஜர் மாணவர்களாக இருந்தால் என்ன பண்ணிருப்போம்னா இந்த டெஸ்ட் கொஸ்டின் அண்ட் ஆன்சருமே வீட்டுக்கு அனுப்பிடுவோம். அதுக்கான ஆன்சர் கீ கொடுத்துருவோம். நீங்க எப்போ வேணாலும் டெஸ்ட் எழுதிக்கிட்டு நம்மளுடைய மொபைல் ஆப்ல அதுக்கான எக்ஸ்பிளனேஷனும் பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும். இந்த டெஸ்ட்டை நம்ம எப்படி கொடுக்க போறோம்னா எவ்ரி யூனிட்ஸ்க்கு டாபிக் வைஸா கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் 30% of syllabus, 50% of syllabus, revision test, previous year questions, அப்புறம் ஸ்டேட் லெவல் எக்ஸாம்னு சொல்லி ரொம்ப நூக் அண்ட் கார்னர் எலாபரேட்டா இருக்கிற மாதிரி நாம வந்து அந்த டெஸ்ட் கொடுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த எக்ஸாம்ஸ்க்கு கொஞ்சம் படிக்க வைக்கிறது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணாதான் நீங்கள் படிப்பீங்க அப்படின்றதுக்காக ஒரு WhatsApp குரூப் கொடுத்து அதில் டெய்லி நீங்கள் என்ன படிக்கிறீங்கன்றதை அப்லோட் பண்ண சொல்லுவோம். உங்களுடைய டெஸ்ட் மார்க்கை வந்து நீங்கள் எழுதி அப்லோட் பண்ண சொல்லுவோம். கொடுக்குற அசைன்மெண்ட் ஒர்க்கை நீங்கள் செய்யணும். நிறைய ஹோம்ஒர்க் ப்ராசஸ் கொடுத்துருப்போம். எவ்ரிடே மார்னிங் 5 o'clock எழுந்து படிக்கணும். நைட்டு 11 வரைக்கும் படிக்கணும். மினிமம் 5 to 8 hours படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வரக்கூடிய தேர்வில் உங்களால் வெற்றி பெற முடியும். அடுத்தது ஒவ்வொரு கோர்ஸுக்கான detail explanation, Tamil major, English மேஜர்னு ஒவ்வொரு மேஜருக்கான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன், எத்தனை யூனிட் ஒரு டாபிக் இருக்குது, எத்தனை டெஸ்ட் எழுத போகிறோம், எத்தனை கிளாஸ் எடுக்க போகிறோன்றது எல்லா தகவல் ஃபுல்லாக எலாபரேட்டாக அந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸு டோட்டலாக ஒவ்வொரு மேஜருக்குமே நம்ம ஃபீஸ் வந்து 20,000 இப்போ கோட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் டிஸ்கவுண்ட் 4,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு ஃபீஸ் டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ணுறோம். 16,000 ரூபாய் இதனுடைய ஃபீஸ். இந்த 4,000 டிஸ்கவுண்ட் ஒரு லிமிடெட் பீரியட் வரைக்கும் தான். ஸோ 16,000 என்னுடைய ஃபீஸு. இந்த ஃபீஸை நீங்கள் பே பண்ணணும்னா அதுக்கான பேமெண்ட் ஜிபே, ஃபோன்பே எப்படி ஜாயின் பண்ணணும், அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது யூஜியில் இப்போ நான் சொன்ன மாதிரி அனைத்து மேஜர்களுக்குமே நம்ம Online Class நடத்துகிறோம், Study Materials கொடுக்குறோம், டெஸ்ட்டு எல்லாமே கண்டக்ட் பண்ணி கொடுக்குறோம். வேற எந்த டவுட் இருந்தாலுமே உங்களுக்கான கான்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வருஷம் யூஜியில் நீங்கள் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணணும்னா உடனடியாக இப்போ இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்கள் படிக்கிறதுக்கு தேவையான எல்லா மெத்தடையுமே பயிற்சி மையம் ரெகுலராக உங்களுக்கு செய்யும். அப்படி நாங்கள் செய்யும் பொழுது நீங்கள் நிச்சயம் அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். நீங்கள் சும்மா ஜஸ்ட் மெட்டீரியல் வாங்கி வச்சிருக்கிறதுனாலயோ ஒரு Online Class ஐ நீங்கள் வந்து ஜஸ்ட் வாங்கி சேர்ந்ததுனாலையோ வெற்றி பெற முடியாது. தொடர்ந்து படிக்கணும். நீங்கள் எங்களுக்கே டஃப் கொடுக்கணும், அப்படின்னா தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். நீங்க ஜஸ்ட் what is வாட்னு இருக்கணும், நீங்களே எங்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா பாஸ் பண்ண முடியாது. உங்களுக்குள்ள அந்த ஃபயர் இருக்கணும், உங்களுக்குள்ள அந்த வைராகி இருக்கணும். இந்த வருஷம் வேலை வாங்கியே தீரணும் அப்படின்ற ஒரு ஃபுல் ஃபோர்ஸ் இருந்தால் தான் வின் பண்ண முடியும். ஸோ அதுக்கான எல்லா சப்போர்ட்டும் பயிற்சி மையம் உங்களுக்கு செய்யும். இப்போ நியூ பேட்சஸ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. வேற எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். Wish you all the best. Thank you.
Future Vision Study Centre, second floor, AVK Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, SKS Hospital Road, New Bus Stand, Salem 4. For contact 90420 30163 and web address www.futurevisionias.com.